ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகளில் பயிற்சி 1.1இல் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? Adjoint A is equal to 0 கழித்தல் 2 0 6 2 கழித்தல் 6 கழித்தல் 3 0 6 எனில் ஏ இன்வர்ஸை காணுங்க. ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. Adjoint A is equal to 0 கழித்தல் 2 0 6 2 கழித்தல் 6 கழித்தல் 3 0 6. அதுக்கப்புறம் இதுக்கு ஏ இன்வர்ஸுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. A inverse is equal to plus or minus 1 by root of determinant of adjoint A adjoint A. இதுதான் இதுக்கு ஃபார்முலா. அப்போ இது நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அப்போது நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாமா? அப்போது determinant of adjoint A is equal to இது பாருங்கள், பூஜ்ஜியமாக பூஜ்ஜியம் எடுத்துக்கினீங்க, இது எதுவும் விட்டிங்கன்னா 2 6 12, 6 0 0, அப்போ கழித்தல் 0. அதுக்கப்புறம் கழித்தல் கழித்தல் 2 எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 6 6 36, 6 6 36, 6 3 18, கழித்தல் கூட்டல் இடம், அப்போ கழித்தல் 18. அதுக்கப்புறம் கூட்டல் 0, இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 6 0 0 2 3 6, அப்போ கூட்டல் 6ன்னு வரும். அப்போது 0 12 கழித்தல் கழித்தல் கூட்டல் 2, 36இல் 18 போச்சுன்னா 18 கூட்டல் 0 6ன்னு வரும். அப்போ பூஜ்ஜியத்தால் பெருங்கினா 0 வந்துடும். 2 18 36 36 0 6 பூஜ்ஜியமே வரும். அப்போ என்ன ஆன்சர் வருது? 36. அப்போ not is equal to 0. அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டோம், அட்ஜாயிண்ட் ஏ அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஃபார்முலாலே அப்ளை பண்ணிடலாம். A inverse is equal to 1 plus or minus 1 by root of determinant adjoint என்னது? 36. அட்ஜாயிண்ட் ஏ என்னது? 0 கழித்தல் 2 0 6 2 கழித்தல் 6 கழித்தல் 3 0 6. அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் 36ஓட வர்க்கமூலம் என்னது? 6 6 36, அப்போது 6ன்னு வரும். அப்போது 1 பை 6 0 கழித்தல் 2 0 6 2 கழித்தல் 6 கழித்தல் 3 0 6. அப்போது இதுதான் ஏ இன்வர்ஸ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?